டேய் போதும்டா, போதும், விட்டுருங்கடா. என் செல்லத்தை விட்டுருங்கடா, என் தங்கத்தை விட்டுருங்கடா, என் வைரத்தை விட்டுருங்கடா, என் தளபதியை விட்டுருங்கடா. டேய் விட்டுருங்கடா, போதும்டா. அவரு தாங்க மாட்டாரா இதுக்கு மேல. நீங்க நீங்க போட்டு திட்டுனதெல்லாம் போதும்டா. போட்டு கமாண்டு கண்ட மேனிக்கு அடிக்கிறீங்களாடா, விமர்சனம் கண்ணா அப்படின்னு பண்றீங்கடா. டேய் தாங்க மாட்டாரா அவரு, தாங்க மாட்டாரா, எங்களால தாங்க முடியலடா, போதும் விட்டுருங்க போதும். டேய் அவரு இறந்து போனவங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட கால்லையும் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி துடிச்சு அழுதுட்டாருடா, அழுதுட்டாரு. போதுமா, இதுக்கு மேலேயும் அவரை விமர்சனம் பண்ணாதீங்கடா, போதும். சரியா? அந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஆளு, அந்த ஆளு அப்படித்தான். நாங்க வீடியோ ஆதாரத்தை காட்டினா தான் நம்புவோம், இதெல்லாம் நம்ப மாட்டோம். அப்போ வந்து காலில் விழுந்துட்டாருன்னா அப்ப விஜய் தானே காரணம், அதனால தானே அவர் காலில் விழுந்திருக்கிறாருன்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டு சாவடிக்கிறாரு. நீ கேட்கிற கேள்வி எல்லாம் சரியான கேள்விதான், ஆனா நீங்க எப்படி கேட்கலாம், எப்படி கேட்கலாம்? எங்க அண்ணன் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். நீ இங்க இந்த மாதிரி கேள்வி எல்லாம் இது மாதிரி கேட்க வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா? அவர் தாங்கக்கூடிய ஆள் இல்ல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் இப்போ ஒருத்தங்க சோகத்துல இருந்தா சோகத்திலே தான் இருக்கணுமா? ஆ? ஏன் அதுல சந்தோஷமா வரக்கூடாதா? இப்போ வந்து ஆறுதல் சொல்றதுக்காக பஸ்ல அழைச்சிட்டு வரும்போது அண்ணன் பாட்டு போட்டாங்க, அதுக்கு அந்த அம்மா கொஞ்சம் குத்தாட்டம் ஆடிட்டாங்க. அது என்னமோ பெரிய உலக குத்தம் மாதிரி நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க. ஆ? சோகத்துல இருந்தா சோகத்திலே இருக்க முடியும். ஆமா, பிள்ளைங்க செத்து போச்சு, கொஞ்சம் சோகத்துல மறந்துட்டு கொஞ்சம் ஆடிவிட்டாரு, ஆடிவிட்டாங்க. அதுக்கே எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே. சோகத்துல இருந்தா சோகத்துல இருக்க முடியாது, கொஞ்சம் நெஞ்சம் அப்படி இப்படி இருப்பா இருக்கத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் போய் வந்து கண்ணப்பனான்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க.